Hi friends, welcome our Uma tailor channel. இன்றைக்கி வந்து நம்ம நார்மல் பேண்ட் வந்து எப்படி நம்ம தைக்கிறதுன்னு பார்க்கலாம். நம்மளோட சேனலை ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா subscribe பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோ பார்க்கலாம். நம்ம கீழே உள்ள பீஸை வந்து ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். கீழே உள்ள பீஸ் ரெண்டையும் வந்து உள்பக்கமாக இந்த மாதிரி டபுள் தையல் வந்து போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம அந்த உள்ளே இருக்கிற பீஸை வந்து இந்த மாதிரி வெளிப்பக்கமாக திருப்பிட்டு வெளிப்பக்கத்துலேருந்து நம்ம சின்ன சின்ன சுருக்கமாக இந்த மாதிரி நாலு இல்லை அஞ்சு வந்து நம்ம இந்த மாதிரி சுருக்கம் வச்சுக்கலாம். நார்மல் பேண்ட்டுக்கு வந்து இந்த மாதிரி மெத்தடில் தான் நம்ம வந்து தைக்கணும். இப்போ வந்து பின் பின் பக்கமாக வந்து இந்த மாதிரி மூணு சுருக்கம் வச்சுக்கோங்க. இந்த சைடு மூணு, அந்த சைடு மூணு. அந்த சைடு வந்து நம்ம தைக்கும்போது வந்து இந்த மாதிரி ஆப்போசிட்டில் வந்து இந்த மாதிரி தைங்க. இப்போ வந்து நம்ம இன்னொரு பக்கத்துக்கு முன் பக்கமாக வந்து திருப்பி தைச்சிக்கலாம். அந்த சைடு வந்து எப்படி நம்ம அஞ்சு சுருக்கம் வச்சோமோ அதே மெத்தடில் இதையும் வந்து நம்ம சுருக்கம் வச்சுக்கலாம். இப்போ மேல் பக்கம் உள்ள பீஸை வந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி டபுள் தையல் வந்து போட்டுருங்க.
இந்த பேண்ட்டோட கட்டிங் பீஸ் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள். இந்த பேண்ட்டோட கட்டிங் பீஸ் ஆனால் எங்கிட்ட இல்லை. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நான் வந்து வேறு பேண்ட்டில் வந்து கட் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து நம்ம மேல் பக்கமும் கீழ் பக்கம் உள்ள பீஸையும் வந்து நம்ம நடுப்பக்கத்தில் வச்சுட்டு இந்த மாதிரி ஜாயின் பண்ண போகிறோம். ரெண்டு ஜோடியை வச்சுட்டு லாஸ்ட் எண்டில் வந்து முடியும் போது மேல் பக்க பீஸ் வந்து ஒரு அரை இன்ச்சு துணி வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து விட்டுக்கோங்க. இது எதுக்காகனா நம்ம வந்து ஸ்டிச் பண்ணும்போது நான் சொல்கிறேன். இப்போ வந்து இதே மாதிரி ஆப்போசிட்லேயும் இதே போல் திருப்பிட்டு நீங்கள் வந்து தையல் அடிச்சுட்டு வந்துடுங்க. இது வந்து டபுள் தையல் போட்டுக்கோங்க. பாருங்கள், அரை இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா இந்த சைடு விட்டுருக்கணும். நீங்கள் வந்து ஓவர்லாக் இருந்துச்சுன்னா கூட அடிச்சுட்டு வந்துடலாம். நான் வந்து ஓவர்லாக் அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நம்ம பதிவு தையல் வந்து மேல் பக்கமாக ஒரு பதிவு தையல் போட்டுக்கலாம். அப்படியே திருப்பி பாருங்கள், இந்த இடத்துல வந்து ஒரு பதிவு தையல் போட்டுக்கோங்க. கீழ் பக்கமாக போடக்கூடாது, மேல் பக்கமாக தான் போடணும். இப்போ வந்து ரெண்டுமே வந்து நம்ம இப்போ ஜோடியை சேர்த்து ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ இன்னொரு பக்கமும் திருப்பிட்டு அதே போல் டபுள் தையல் போட்டுக்கோங்க. பாருங்கள், அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டது வந்து இந்த இடத்துல வந்து அந்த பக்கமும் போயிருக்கணும். மேல் பக்கத்துலேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு வந்து கீ விட்டுட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி டபுள் தையல் போட்டுக்கோங்க. மேல் பக்கம் ஒன்றரை இன்ச்சு எதுக்காகனா நம்ம வந்து இடுப்புக்கிட்ட வந்து நம்ம நாடா குத்து அது வந்து மடிச்சடிக்க போகிறோம், அதுக்காக. இப்போ வந்து இந்த மாதிரி துணியை வந்து மடிச்சுட்டு முன்பக்கம் இந்த மாதிரி கீழ் பக்கமாக வந்து ஒரு தையல் போட்டுக்கோங்க. இது வந்து நம்ம தையல் அடிச்சுட்டு வரும்போது அந்த இடத்துல வந்து எடுக்கக்கூடாது. ஊசி வந்து அப்படியே வந்து குத்திட்டு அப்படியே திருப்பிட்டு மறுபடியும் இன்னொரு தையல் மேல் பக்கமாக அப்படியே மடித்து அப்படியே அடிச்சுட்டு வந்துடுங்க. இதுக்காக தான் நம்ம வந்து அரை இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா துணி விட்டது.
இப்போ வந்து பேண்ட் வந்து மேல் பக்கம் இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம நாடா கோக்குறதுக்காக நாடா அடிச்சுக்கலாம். பேண்ட்டை விட ஒரு நாலு இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி இடுப்புக்கு பட்டிக்கிட்ட வந்து நம்ம இந்த பீஸை வந்து அதிகமாக எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு நம்ம இந்த மாதிரி நாலாக மடிச்சுட்டு ரொம்ப பெருசாக வைக்கக்கூடாது. நார்மலாக ஒரு அரை இன்ச்சு வச்சுட்டு இந்த மாதிரி தையல் அடிச்சுட்டு வந்துருங்க லாஸ்ட் எண்டு வரைக்கும். நீங்கள் வந்து நாடா கோக்குறதுக்காக தனியாக கயிறு இருந்தால் கூட அது கூட போட்டுக்கலாம். ஆனால் அந்த பேண்ட்டோட பீஸை நம்ம அப்படியே வச்சு நம்ம தையல் அடிக்கும்போது கலர் வந்து ஒரே கலரில் இருக்கும்.
அதுக்காக தான் இந்த பேண்ட்டு பீஸ் வச்சு நம்ம இந்த மாதிரி தைக்கிறது. இப்போ வந்து நம்ம நாடா வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வந்து பேண்ட்டுக்குள்ளே வந்து எப்படி வச்சு ஜாயின் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம மேலே வந்து ஒன்றரை இன்ச்சு விட்டுருந்தோம் இல்லையா, ஒன்றரை இன்ச்சு நீங்கள் ரெண்டு இன்ச்சு கூட நீங்கள் வந்து விட்டுக்கலாம். இப்போ அந்த இடத்துல இந்த மாதிரி உள்பக்கமாக வச்சுட்டு வந்து லாஸ்ட் எண்டு முடிகிற வரைக்கும் அப்படியே ஓரமாக ஒரு தையல் போட்டு வந்துருங்க. ஒரு ஒருத்தர் வந்து இந்த இது வந்து ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறமா ஊசியில் வந்து கோர்த்து கூட வந்து போடுவாங்க. உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ நீங்கள் அது வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கலாம். எனக்கு வந்து இது வந்து ம மறுபடியும் வந்து நம்ம ஊசியில் வச்சு கோக்குறதுனால அது இன்னொரு வேலை. அதனால் நான் வந்து இப்படி ஸ்டிச் பண்ணிடுவேன். துணி ரெண்டும் வந்து நம்ம இந்த மாதிரி தைக்கும்போது வந்து நாடாவும் இதுவும் வந்து ஒன்றா இது வந்து தையல் அடிக்காத வரைக்கும் பார்த்துக்கோங்க. ஏன்னா இழுக்கும்போது வந்து இல்லாட்டி அந்த இடத்துல பிடிச்ச மாதிரி இருக்கும். இப்போ வந்து மேல் பக்கம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கீழ் பக்கமாக வந்து எப்படி நம்ம தைக்கிறதுன்னு பார்க்கலாம். கீழ்ப்பக்கம் வந்து இந்த மாதிரி மடித்து அடிச்சுக்கோங்க. நான் வந்து ரெண்டு இன்ச்சு விட்டுருந்தேன் கீழ்ப்பக்கமாக. அந்த ரெண்டு இன்ச்சுக்கு இந்த மாதிரி தையல் அடிச்சுக்கலாம். நீங்கள் நான் வந்து நார்மல் வந்து கீழே வந்து நம்ம தையல் அடிக்கிறதுக்காக நம்ம விடுறது வந்து ரெண்டு இன்ச்சு ரெண்டரை இன்ச்சு இது வந்து போதும் அந்த அளவுக்கு விட்டுருந்தா. இது கொஞ்சம் துணி கம்மியாக இருந்ததுனால நான் வந்து ரெண்டு இன்ச்சு மட்டும் விட்டுருந்தேன். டபுள் தையல் வந்து நான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து மூணு தையல் கூட வேணும்னா போட்டுக்கலாம். இன்னொரு சைடும் இதே போல் அந்த பக்கம் தைச்ச மாதிரியே இந்த பக்கமும் தைச்சிட்டு டபுள் தையல் வந்து போட்டுருங்க. அவ்வளோதாங்க. கீழ்ப்பக்கமாக நம்ம வந்து தைச்சாச்சு. இப்போ வந்து ரெண்டும் எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். காலுக்கிட்ட வந்து எவ்வளோ அளவு அவங்களோட அளவு இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு வந்து தைச்சிருங்க. இந்த எங்களது வந்து அஞ்சே முக்கால் இன்ச்சு, அஞ்சே முக்கால் ரெண்டு ஒன்று சேரும்போது வந்து பதினொன்றரை வரும். அந்த சைடும் அதே அளவு வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி டபுள் தையல் வந்து போட்டுருங்க. எந்த தையல் அடிக்கும்போது டபுள் தையல் போட்டிங்கன்னா வந்து சீக்கிரமாக பிக்காது. பேண்ட் வந்து ஸ்டிச் பண்ணுறது ரொம்பவே ஈஸி தான். ஏற்கனவே பேண்ட்டு பீஸ் வந்து கட் பண்ண தெரிஞ்சவங்களுக்கு வந்து இந்த stitching video வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிகினர்ஸ்க்கும் நிறைய பேருக்கு வந்து கற்றுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கற்றுக்கலாம் எப்படி பேண்ட் வந்து ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரியாது. அவங்களுக்கும் இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளோட சேனலை வந்து தொடர்ந்து பார்த்து உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. இப்போ வந்து ரெண்டு பக்கமும் இதே போல் ஸ்டிச் பண்ணியாச்சு. நம்மளோட பேண்ட் வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. பேண்ட் வந்து தைக்கிறது ரொம்பவே ஈஸி தான். பிகினர்ஸுக்கு தான் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுவும் நீங்கள் வந்து ஒரு டைம் தைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஈஸியாக இருக்கும். பேண்ட்டு தைக்கிறது ஒரு கால் மணி நேரம் கூட பிடிக்காது. இப்போ நம்மளோட பேண்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங்.